டாக்டர், இப்போ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது ஷூ எடுத்து வீசியிருக்காரு ஒரு மூத்த வழக்கறிஞர் ராஜேஷ் கிஷோர்ன்ற நபர். இப்போ அவர் மீது வழக்கறிஞர்கள் சங்கம் நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அவரை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கியிருக்காங்க, அதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் பி ஆர் கவாய் தரப்புல இருந்து எந்தவித ரெஸ்பான்ஸும் கிடையாது. அவர் வந்து நான் பெருசா எடுத்துக்கல, பொருட்படுத்த விரும்பல, எல்லாரும் விட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு. நம்ம எப்படி அதை பார்க்கிறது?
சார், இது ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த நாட்டிலையும் நடக்காத அதிசயமான விஷயம் இது. இப்போ நம்மளோட சீஃப் ஜஸ்டிஸோட ஏஜ் வந்து அறுபத்தி நாலு வயது மனிதர். அவர் மேலே ஷூவை விட்டெறிஞ்சவருக்கு வந்து எழுபத்தோரு வயசு ஆகுது. இரண்டு பேருமே ஹிந்துஸ் தான். இவர் பேர் பூஷன் ராமகிருஷ்ண கவாய், அவர் பேர் ராகேஷ் கிஷோர். ரெண்டு பேரும் ஹிந்துஸு, ரெண்டு பேருமே ஆண்கள், ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே வயதான ஆண்கள். இவங்க ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை? ஏன் ஒருத்தர் மேலே இன்னொருத்தர் ஷூ எறிகிறாங்கன்னா சனாதானம் தான் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. சனாதானத்துக்கு அபமானம் அவமானம் வந்துருச்சுன்னா நான் பொறுத்துக்க மாட்டேன், நான் இப்படி தான் விட்டெறிவேன், நான் பண்ணது தப்பு கிடையாது, என்னை நீ தண்டித்தாலும் தண்டிச்சுக்கோ, எனக்கு குற்ற உணர்ச்சியே அதை பற்றி கிடையாது, நான் செய்தது சரின்னு அந்த ராகேஷ் கிஷோர் சொல்கிறார். ஓ, எழுபத்தி ஓரு வயசு நபர் இதை சொல்கிறாருன்னா அவர் நல்ல மனநலத்தில் தான் இருக்கிறாரா, தெளித்த மனத்தில் தான் செய்தாரான்றதை ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது அவசியம். ஏன்னா சம்டைம்ஸ் எழுபத்தோரு வயசுன்றதுனால அவருக்கு ஏதாவது இஷ்யூ இருந்தாலும் இப்படி பேசியிருக்கவோ செய்திருக்கவோ வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் முழு மனதோடு இதை செய்தார், நல்ல ஸ்திரமான மனநிலையில் இதை செய்திருந்தாலும் ஆச்சரியப்பட்டதுக்கு இல்லை. ஏன்னா இதை விட மனநல குறைபாடை விட மோசமான ஒரு குறைபாடு இந்த ஹிந்துத்துவ குறைபாடு. இந்துத்துவான்றதே ஒரு நோய் தானே. ஆனால் இந்த ஹிந்துத்துவான்ற பேரில் அவர் சொல்ல சொல்ல சொல்லியிருந்தா கூட அது அவங்க பிரச்சனைன்னு நம்ம விட்டுடலாம். அவர் சனாதனம்ன்ற பேரை யூஸ் பண்ணுறாரு. இப்போ சனாதனம்ன்ற பேரை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஆட்சேபிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா சனாதனம்ன்றது அவங்களுக்கான பேர் இல்லை, சனாதனம்ன்றது பொது பெயர். அப்போ சனாதானத்தை வந்து ஏற்கனவே புத்தர் பயன்படுத்தியிருக்காரு, மகாவீரர் பயன்படுத்துகிறாங்க, அசீவகர்கள் தங்களை சனாதானின்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ ஹிந்துக்களும் சனாதானம்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் ஒரிஜினலாக சனாதானம் எதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு காலத்தில் ஒரு பூர்வக்குடி மனுஷி இந்தியாவுக்கு வந்திருப்பாங்கல்ல, ஆப்பிரிக்காலேருந்து மனிதர்கள் கிளம்பி அப்படியே நாடோடிகளாக வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த தாய் தெய்வ வழிபாட்டோட ஆரம்பத்துலேருந்து தான் இதெல்லாம் வந்திருக்கு. அவங்க தான் சொல்லியிருப்பாங்க, இந்த மண் நமக்கு சாமி, இந்த செடி நமக்கு சாமி, இந்த பயிர் நம்மளோட சாமி, இந்த தண்ணி நம்மளோட சாமின்னு சொல்லி அப்படி தானே வழிபாடுகள் ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ வழிபாடு தோற்றுவித்தது இந்தியாவில் ஒரு பெண் தான். அப்போ பெண் வழியாக தான் மதம் உருவாச்சு, கதைகள் உருவாச்சு, புராண இதிகாசம்லாம் அந்த காலத்துலேருந்து உருவானது பெண்கள் மூலியமாக தானா. அப்போ ஆக்சுவல் சனாதானம்ன்றதோட ஓனர் யாரு? பெண்கள் தான். நாங்கள் யாரும் யார் மேலேயும் ஷூ எல்லாம் எரிய சொல்லலையே, எங்களுக்கு அதனால ஒரு அபமானம் நடக்கலையே, உங்களுக்கு என்ன அபமானம் வந்துச்சு?
அது கூட அவர் உரிமையில சொல்லல, நாங்கள் சனாதனத்துக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டால் நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம்ன்றத வந்து
ஆ நீங்க அது நீங்கெல்லாம் யாரு? எங்களுக்கு ஒன்றும் அவமானம் நடக்கலையே, நாங்கள் ஒரிஜினல் சனாதானத்தை கடைபிடிக்கிறவங்க, உருவாக்குனவங்க, தோற்றுவித்தவங்க, ஒரிஜினல் காப்பிரைட் ஹோல்டரான இந்திய பெண்களுக்கு எந்த அவமானமும் வந்ததா நாங்கள் நினைக்கல.
எங்களுக்கு ஜஸ்டிஸ் பூஷன் ராமகிருஷ்ண கவாய் மேலே எந்த ஆட்சேபனையும் இல்லை. அப்போ நீங்கள் பேசுறது என்ன சனாதானம்? அது என்ன சனாதானம்? எங்களுக்கு கோவம் வராத சனாதானம் உங்களுக்கு ஏன் கோவம் வருது அப்படின்னா, ஆக்சுவலாக அவங்க சனாதானம்ன்ற எங்களோட எங்களோட படைப்பை அவங்க எடுத்துக்கிறாங்க. அது எங்கள் படைப்பை அவங்க திருடுறாங்க. எதற்கு பதிலாக அந்த பேரை பயன்பட, வைதீகத்துக்கு பதிலாக அந்த பேரை யூஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் வைதிகர்கள்னா வைதிகம்னே சொல்லிக்கோங்க. எங்களோட உழைப்புலேருந்து வந்த, எங்களோட அறிவுலேருந்து வந்த சனாதனத்தை நீங்கள் ஏன் திருடுறீங்க? நீங்கள் திருடுனா நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டே இருப்போம்னு நினைச்சிங்களா? அந்த காலத்து பெண்களுக்கு விவரம் புரிஞ்சிருக்காது, ஏதோ சொல்கிறாங்க, பெரியவங்க சொல்கிறாங்க, எழுபத்தொரு வயசு தாத்தா சொல்கிறாருன்னு கேட்டிருப்பாங்க. இப்போ நாங்கள் கேட்குறோம்ல, ஒரிஜினலாக இங்கே மதத்தை தோற்றுவித்தவர்கள் நாங்கள். நாங்கள் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வருஷம் தோற்றுவித்த மதம். அந்த ஏற்கனவே இருந்த அந்த சனாதன பூர்வக்குடி ஆதிக்குடி மதங்கள், இங்கே இருந்த அத்தனை விதமான மதங்களும் பெண்கள் தோற்றுவித்து, அதுக்கப்புறம் பெண்கள் கிட்டேருந்து அவங்க மகன்கள் கற்றுக்கிட்டு, அதுக்கப்புறம் பரம்பரை பரம்பரையாக இருந்து இப்படி தானே மதம் இங்கே உருவாச்சு. இப்போ ஏதோ ஒரு தொல்குடி இருக்குது அந்தமான நிக்கோபார்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வழிபடுறாங்கல்ல ஒரு முறை, அது எந்த மதத்தில் வரும்? அது ஜெயின மதத்தில் வருமா, புத்த மதத்தில் வருமா, ஆசீவகத்தில் வருமா, கிறிஸ்டியானிட்டியில் வருமா, இல்லை முஸ்லீம் ஃபெய்த்தில் வருமா, பஹாய் ரிலீஜன் எதுலேயுமே வராது. அதுதான் ஹிந்து மதத்தில் வரும். அப்போ அதுதான் சனாதன மதம்னா அது தோற்றுவித்தர் யாரு? தோற்றுவித்தது அந்த தாய், அங்கே இருந்த மூதாதைய பெண் தான் அது தோற்றுவித்தாங்கன்னா அதுக்கு ஒரிஜினல் ஓனரே நாங்கள் தான். அப்போ நீங்கள் சனாதானம் சனாதானம்னு சொல்கிறதெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சது. தொன்று தொட்டு பெண்கள் கிட்ட இருந்த ஒரு மதத்தை நீங்கள் ஏன் இப்போ எங்ககிட்ட இருந்து களவாடுறீங்க? அதற்கு ஓனர் நீங்கன்ற மாதிரி ஏன் அதில் ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க? எங்கள் பேரை சொல்லி நீங்கள் ஏன் செருப்பெல்லாம் வீசுறீங்க? உங்கள் பேரே சொல்லி வீசிக்கோங்களேன். வைதிகத்தினால் எனக்கு கோவம் வந்துருச்சுங்க, எங்கள் வைதிகத்தை அபமானம் பண்ணீங்கன்னா எங்களுக்கு கோவம் வருங்க அப்படின்னு நீங்கள் செருப்பு செருப்பு ஃபேக்டரியே கொண்டாந்து வீசுங்க. எங்கள் பேரை சொல்லி வீசாதீங்க. அது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த நூற்றாண்டில் கூட ஒருத்தர் மேலே கோவம்னா செருப்பு தான் வீசுவீங்கன்னா அப்படின்னா அவ்வளோ பிற்போக்கான மனிதரா நீங்கள்? இன்னும் உங்கள்கிட்ட கல்வி உங்களுக்கு அறிவை தரலையா? இத்தனை வருஷம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண வக்கீல் தானே, அந்த அந்த பயிற்சி உங்களுக்கு எந்த விதமான அறிவும் தரலையா? உங்கள் அம்மா அப்பா உங்களுக்கு ஒழுங்காக வளர்க்கலையா? உங்கள் குடும்பத்தில் இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்களா? அதனால தான் நாங்கள் கேட்குறோம், அவருக்கு மூளை ஒழுங்காக தான் வேலை செய்தான்னு செக் பண்ணணும்னு நாங்கள் கேட்குறோம்.
கடவுள் சொல்லி தான் நான் செஞ்சேன்றாரு.
எந்த கடவுளும் இதெல்லாம் சொ ஒருத்தங்க கடவுள் என்ன இது செய்ய சொன்னாருன்னு தவறான விஷயங்களை செய்கிறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு மூளையில் பிரச்சனை இருக்குன்னு நம்ம யோசிக்கணும். பட் இங்கே என்ன அவருக்கு என்ன ஒரு தூண்டுகோல்னா, சில வாரங்களுக்கு முன்னாடி நம்ம ஜஸ்டிஸ் என்ன சொல்லியிருக்காரு, நீ கடவுள்கிட்டே போய் கேட்டுக்கோ, இது பிரச்சனைனா உங்கள் கடவுள்கிட்டே நீங்கள் போய் பதில் கேளுங்கன்னு ஜஸ்டிஸ் சொல்லியிருக்காரு. அதற்கப்புறம் இந்த செருப்பை வீசியிருக்கிறாங்கன்னா அப்போ என் கடவுளை கேட்க சொன்னியே, அப்போ உன்னை நான் என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு பழி வாங்கும் நடவடிக்கை தானே இது.
அப்போ இதுக்கு முன்னாடி நீங்க என்ன சொன்னீங்க? இந்த கோயிலில் இந்த இந்த மசூதி இடிச்சிட்டு கோயில் கட்டலாமான்னு கேட்கும்போது நீங்க என்ன சொன்னீங்க? அது கடவுள் செய்ய சொன்னதுன்னு சொன்னீங்க. சரி, அந்த கடவுள் தான் உங்களுக்கு அடிக்கடி இந்த பேசுறாரு, அவர்கிட்ட கேளுங்கன்னு சொன்னா அப்போ நீங்க தண்டிக்கிறீங்க, இல்லை அவரை வந்து அந்த உயரிய ஸ்தானத்துக்கு பங்கம் விளைவிக்கிற மாதிரி இந்த காரியங்கள் செய்றீங்கன்னா, அப்போ இத்தனை ஆண்டுகளாக நம்ம எதற்காக போராடுகிறோம்? இங்கே தனி மனித சுதந்திரம், எல்லா மனிதர்களும் சமம், கடவுள் பேரால மதத்தின் பேரால யாரும் பிரிக்கக்கூடாது, இந்த பிரித்தாளும் சூழ்ச்சி செய்யக்கூடாதுன்றதுக்கு எதிர்த்து தானே இவ்வளோ நம்ம செய்திருக்கிறோம். இப்போ திரும்ப இதுலேருந்து ஒரு ஷூவை கொண்டு வந்து போட்டு இந்த பிரச்சனையை அவங்க திரும்ப கலப்புறாங்கன்றது, நம்ம செய்ய வேண்டியது நிறைய இருக்குது, பேச வேண்டியது, யோசிக்க வேண்டியது, தெளிவு பெற வேண்டியது இன்னும் நிறைய இருக்குன்றதான் அதை நிரூபிக்குது.
இதுல நீங்க சனாதனத்துக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறீங்க வரலாற்று ரீதியா. ஆனா சமகாலத்துல சனாதனம்ன்றது வந்து அது ஒரு அந்த அதனுடைய பொருளாக பார்க்கப்படுறது அது மாற்றி அமைக்க முடியாத ஒரு விஷயம்.
ம்
குறிப்பாக வந்து வர்ணாசிரம தர்மத்தை பின்பற்றக்கூடியதுதான் சனாதனம்.
வர்ணாசிரம தர்மம்ன்ற பேர் கூட எப்போ வந்தது சார்? தர்மம்ன்ற பேரே எங்களே இருந்தது. தர்மம்ன்றதை முதல் முதல்ல பேசினவர் புத்தர் தானே. புத்தர் எந்த மதத்தை சேர்ந்தவர்? புத்த மதத்துக்கு என்ன பேர்? நாஸ்தீக மதம்னு அதுக்கு பேரு. நாஸ்தீகம்னா என்ன? நான் வேதத்தெல்லாம் ஒத்துக்க முடியாது போயான்னு அர்த்தம். நாஸ்தீகம்னா வேத வேத மறுப்பாளர். இப்போ புத்தர் ஒரு வேத மறுப்பாளர், மகாவீரர் ஒரு வேத மறுப்பாளர், ஆசீவக மதத்தை தோற்றுவித்தவரும் வேத மறுப்பாளர். இத்தனை வேத மறுப்பாளர் இருந்திருக்கிறாங்கல்ல. அப்போ இங்கே வர்ணாசிரம தர்மம்ன்றது இவங்க சும்மா கடைபிடிக்கிற ஒரு விஷயம். அவங்களுக்கு லாபம் இருக்கிறதுனால அதை கடைபிடிக்கிறாங்க. உண்மையான வர்ணாசிர தர்மத்தை கடைபிடிக்கிறதா இருந்தால் அந்த கோட்பாடு எப்படி இருந்தது? அந்த உயர்ந்த ஸ்தானத்துல இருந்த பிராமணர்களோட வேலை என்ன? அவங்க குல தொழில் என்ன? அவங்க பிச்சை எடுக்கிறது தான் அவங்க குல தொழில். இப்போ அவங்க அது மாதிரி விடிய காலையில் ஏஞ்சி பகவதி பிக்ஷா இந்த ஈன்னு போய் நான் வந்து அருள் பாலிக்கிறேன், அறத்தை மேன் அறத்தை ப நான் தான் அந்த பரிபாலனம் செய்கிறேன், மக்களுக்காக நான் வேதம் வளர்க்குறேன், மக்களுக்காக நான் எல்லாம் செய்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்னால், இப்பயும் நாங்கள் சரிங்க எங்களுக்காக நீங்கள் தியாகம் பண்ணுறீங்க, நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்னு கொஞ்சம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எல்லாம் அதெல்லாம் பண்ணலையே. நீங்கள் இது இளம் வயதுலேயே போய் வேத வேத பாடசாலையில் போய் படிக்கலையே. நீங்கள் காலங்காத்தால ஏஞ்சி பகவதி பிக்ஷா தேவின்னு சொல்லலையே. நீங்கள் ஆதிசங்கரர் மாதிரியோ மத்வாச்சாரியார் மாதிரியோ ஸ்ரீராமானுஜர் மாதிரியோ வாழ்க்கை வாழ்றீங்க. நீங்கள் அதெல்லாம் விட்டு கொடுத்துட்டு உங்கள் தவ வாழ்க்கையை விட்டு கொடுத்துட்டு தவமெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம், ஆனால் எங்கள் மூதாதையர் செய்த தவத்துக்கு எனக்கு மரியாதை கொடுன்னு சொன்னால் அதை எப்படி கொடுக்க முடியும்? நீங்கள் தவம் செய்யுங்க, முடிஞ்சால் நாங்கள் மரியாதை கொடுக்குறோம். நீங்கள் தவமே செய்யாமல் இருந்து சும்மா இப்போ தவத்தோட பலனை கேட்டிங்கன்னா யார் கொடுப்பா? அது கடவுளே கொடுக்க மாட்டாங்களே. தவம் செய்தால் தானே பலன் கிடைக்கும். தவமே செய்யாத ஆட்கள் எதுக்கு பலன் கேட்குறாங்க? எதற்கு அந்த ஆன்சிஸ்ட்ரல் ரைட்ஸை கேட்குறாங்க? அது ஏதோ பர்த் ரைட்டு மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் பர்த் நீங்கள் செய்துட்டா கேளுங்க, நீங்கள் செய்யாததுக்கு கேட்காதீங்கன்னு தானே நம்ம சொல்லணும். அப்போ அந்த வர்ணாசிரம தர்மமே ஏதோ ஒரு காலத்தில் இருந்த ஒரு எக்கனாமிக் ஸ்ட்ரக்சர்.
அப்போ இருந்த அந்த காலகட்டத்துக்கு அந்த எக்கனாமிக் ஸ்ட்ரக்சர் வேலை செய்தது. இப்போ அது எக்கனாமிக் ஸ்ட்ரக்சராக இல்லை. இப்போ ஒருத்தரை ஒருத்தர் அப்ரஸ் பண்ணுறதுக்காக ஒரு யுத்தியாக அவங்க பயன்படுத்தணும்னு ட்ரை பண்ணுறாங்க. அந்த யுத்தி எந்த ஊர்லேயுமே செல் செல்லாது. இப்போ அமெரிக்காவில் கூட இது மாதிரிலாம் விஷயங்கள் நடக்கிறதுனால அவங்க இப்போ அமெரிக்காலே ஒரு அவங்க ஊர் ஆள் சொல்லுவாங்க, இந்த பிராமினிக்கல் அவங்கெல்லாம் ப்ராஃபிட்டேரிங்காக பண்ணுறாங்க. இந்த பிராமின் ப்ராஃபிட்டேரிங்கிற வேர்டு அவருக்கு எப்படி தெரிஞ்சது? நீங்கள் இப்படிலாம் பேசி பேசி அங்கே கெட்ட பேர் வாங்கி வச்சிருக்கீங்க. எங்கே போனாலும் எல்லா நாட்டிலையும் இந்தியன்ஸை பற்றி ஏன் திட்டுறாங்க? இவங்கெல்லாம் ரொம்ப மதவெறி பிடிச்சவங்க, இவங்கெல்லாம் இருக்கக்கூடாது, இவங்கெல்லாம் அந்த காலத்து கதை பேசிட்டு இருக்காங்கன்னு எல்லா ஊர்லேயும் கெட்ட பேர் நமக்கு. எல்லா ஊர்லையும் கெட்ட பேர் யாரால வந்தது? இந்த மாதிரி இந்துத்துவ கொள்கை பேசுனதுனால தான் வந்தது. இப்போ நமக்கு வெளிநாட்டில் வாழ்கிற இந்தியனுக்கு ஏதாவது பிரச்சனைனா யாராவது உதவிக்கு வருவாங்களா? உங்களை பற்றி எங்களுக்கு தெரியும், நீங்கள்லாம் எப்படிப்பட்ட ஆளுங்க, நீங்கள்லாம் இப்படிலாம் பேசுறீங்க, உங்களுக்கு ஃப்ரீடமே தெரியாது, பொம்பளைங்களெல்லாம் அடக்குறீங்க, நீங்கள் மைனாரிட்டிஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறீங்க, நீங்கள் டோட்டலியரியன் வேலையெல்லாம் பண்ணுறீங்க, இந்தியன்ஸ் தான் அப்படி தான் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் பொது கெட்ட பேர் வந்துருச்சு இல்லை? இந்த மாதிரி ஆட்கள் தான் அந்த மாதிரி கெட்ட பேரை நமக்கு வாங்கி தராங்க. எல்லா இடத்துலையும் நம்ம சுபிட்சமாக இருக்கணும்னா எல்லா காலத்துலையும் இந்தியாவோட பெரிய அவங்க இந்தியாவோ இல்லை மகாத்மா காந்தியோ எல்லாரும் தெரிஞ்ச நபராக இருந்தது. இந்தியாவுக்கு ஒரு பெரிய மகிமை இருந்தது. நம்மளை ரொம்ப வல்லரசு நாடாக இல்லைன்னாலும் அட்லீஸ்ட் நல்லரசு நாடுன்னு அவங்க நினைச்சது காரணம் அன்னைக்கு இருந்த நம்மளோட மத ரீதியான மன ரீதியான கோட்பாடுகள். அன்னைக்கு எல்லாரும் இந்நாட்டு மக்கள் நம்ம சொல்லிட்டு இருந்தோம், யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு சொன்னோம், எல்லார்கிட்டையும் நம்ம அன்போட பழகணும், எல்லாத்தையும் பொறுத்து அருளினோம். அதனால அவங்க மரியாதை இருந்தது. இப்போ நம்ம நாங்கள் எவ்வளோ பெரிய இந்துத்துவா நேஷன் தெரியுமான்னு சொன்னால் யார் நம்மளை மதிக்கிறா, யார் நமக்கு உதவி செய்வாரா? அப்போ நம்ம தோத்துக்கிட்டே இருக்கோம். அப்போ நம்ம தோக்கிறதுக்கு காரணம் நம்மளோட பிலீஃப் சிஸ்டம். அந்த பிலீஃப் சிஸ்டமை மாற்றினா தான் மறுபடியும் நம்ம ஜெயிப்போம்.
இதுல பி ஆர் கவாயினுடைய நிதானம் இருக்குல்ல, அவர் வந்து சுவ கழட்டி எறிகிறாரு. ஆனால் அது அடுத்த நொடியே வந்து ஒன்றும் இல்லை, விடுங்க, இது என்ன பாதிக்கல, யாரையும் பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஃப்ரீயா விடுங்க, அடுத்த கட்டத்துக்கு நம்ம போவோம்னு நகர்றாருல்ல, அந்த நிதானத்தை நம்ம எப்படி எப்படி பார்க்கிறது நம்ம?
அதை நம்ம மெச்சணும். அவர் எவ்வளோ ஒரு மெச்சூர் பர்சனாக இருக்காரு, எவ்வளோ அந்த பொசிஷனுக்கு ஏற்ற தகுதி அவருக்கு இருக்கு, அதற்குண்டான மேன்மை இருக்கு. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே மாதிரி அவர் மேன்மக்களாக இருக்காரு. நீ என்ன வேணா பண்ணிக்கோப்பா, என்னோட நீதி பரிபாலனம் செய்யறது என் வேலையை நான் செய்துக்கிறேன், உனக்கு ஷூ தான் எரிய தெரியும் எரிஞ்சுக்கோ, என் வேலையை நான் பார்க்குறேன், உன் வேலையை நீ பாருன்னு அவர் விட்டுட்டாருல்ல. அந்த பெருந்தன்மையை நம்ம ரொம்ப பெருமைப்படணும். நமக்கு வாய்த்த சீஃப் ஜஸ்டிஸ் இப்படி இருக்கிறாரே, நம்ம அதை பார்த்து சந்தோஷப்படலாம். ஆனா அதுக்காக அவரை நீங்க இழிவுபடுத்துவீங்கன்னா அவர் கேட்கலனாலும் பரவாயில்ல, பொதுமக்கள் நாம, ஏன்னா நமக்கு தான் அவர் சீஃப் ஜஸ்டிஸ், அப்ப நம்ம தான் அதை கேள்வி கேட்கணும்.